Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, முருங்கைக்கீரையில் தான் நம்ம வடை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். எங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை இருக்குது, அதனால் நான் முருங்கைக்கீரையை ஒடிச்சிக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரையை ஒடிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது முருங்கைக்கீரை. பாருங்கள், நம்ம வந்து தேவையான அளவு முருங்கைக்கீரையை ஒடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான எங்கள் தோட்டத்தில் இருக்கிற முருங்கைக்கீரை பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி உருவி எடுத்துக்கோங்க முருங்கை இலையை. ஒவ்வொன்றா உருவி எடுத்துக்கோங்க, காம்பு இல்லாமல். இங்கே பாருங்கள், அந்த காம்பு இல்லாமல் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு இலையாக உருவிக்கோங்க. இங்கே பாருங்கள், அப்போ தான் முருங்கைக்கீரை நமக்கு வடை சூப்பராக இருக்கும். இப்படி நல்லா ஃப்ரெஷ்ஷாக உருவி எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை வடை தான் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம பருப்பு ஊற போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு 1 கப் ஊற போட்டுக்கோங்க. 1 ஹவர் கடலைப்பருப்பை ஊற வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இங்கே நம்ம முருங்கைக்கீரை நல்லா உருவி வச்சாச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக காம்பு இல்லாமல் உருவி வச்சாச்சு. இங்கே பாருங்கள். பாருங்க, நம்ம வந்து இன்றைக்கி முருங்கைக்கீரை வடை தான் செய்ய போகிறோம். நம்ம வந்து இன்றைக்கி முருங்கைக்கீரையை நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், காம்பு இல்லாமல். நம்ம ஒரு 1 ஹவர் நம்ம கடலைப்பருப்பை ஊற வச்சு எடுத்துக்கலாம். Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, முருங்கைக்கீரை வச்சு தான் நமக்கு வடை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். முருங்கைக்கீரைக்கு முருங்கைக்கீரையை நல்லா உருவி தண்ணி இல்லாமல் இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. காம்பு நல்லா எடுத்துங்க பாருங்க, ஒரு காம்பு இல்லாமல் இருக்கும் பாருங்க. இப்படி எல்லாம் உருவி எடுத்து வச்சுக்கோங்க நல்லா அலசி. அதுக்கப்புறம் 300 கிராம் கடலைப்பருப்பை நான் ஊற வச்சுருக்கேன். 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பூண்டு சின்ன சின்னதாக 4 பல்ல நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், மல்லித்தழை தேவையான அளவு நான் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி முருங்கைக்கீரை வடை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வந்து 1 ஹவர் இப்போ கடலைப்பருப்பை ஊற வச்சு தண்ணி நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் ஜாரில் போட்டுக்கலாம். நம்ம வந்து இப்போ 1 ஹவர் ஊற வச்ச கடலைப்பருப்பை நம்ம இப்போ மிக்ஸ் ஜாரில் சேர்த்து இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். 1 2 அரைங்க, மைய அரைக்காதீங்க. இங்கே நம்ம வந்து இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. 1 2 அரைச்சி எடுத்துக்கோங்க, மைய அரைச்சி எடுக்காதீங்க, வடைக்கு நல்லா இருக்காது.
பாருங்கள், நம்ம இப்போ ஒவ்வொரு பொருளாக ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு ரொம்ப மைய அரைக்காதீங்க, நல்லா இருக்காது வடைக்கு. பாருங்கள், நம்ம வந்து ரொம்ப மைய அரைக்கல பாருங்கள். இப்படி தான் கடலைப்பருப்பு வடைக்கு அரைக்கணும். நீங்கள் வந்து ரொம்ப மைய அரைச்சிடாதீங்க. நம்ம வீட்டில் கடலைப்பருப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் துவரம் பருப்பு கூட நீங்கள் சேர்த்து வடை செஞ்சுக்கலாம். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நம்ம வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம இஞ்சி நறுக்கி வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். ஜீரகம், சோம்பு, மல்லித்தழை, கருவேப்பிலை, நம்ம முருங்கைக்கீரை நல்லா உருவி வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம இப்படி நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இப்படி பிசைஞ்சு பாருங்கள். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு முருங்கைக்கீரை வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். நம்ம இப்போ வந்து வடை சேஃபில் நம்ம தட்டி எடுத்துக்க போகிறோம். இங்கே பாருங்கள், நம்ம இப்படி வடை தட்டி எடுத்தாச்சு பாருங்கள். நமக்கு சூப்பரான முருங்கைக்கீரை வடை ரெடி ஆயிடுச்சு. நம்ம பாருங்கள், நம்ம வந்து இப்படி ஒரு உருண்டை பிடிச்சி இங்கே பாருங்கள், இப்படி தட்டிக்கோங்க. தட்டி இப்படி எடுத்துக்கோங்க. வடை சூப்பர். பாருங்கள், இப்படி எடுத்து இப்படி தட்டிக்கோங்க. சூப்பராக நமக்கு இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், வடையை இப்படி தட்டி தட்டி ஒன்றா எடுத்து வச்சுக்கோங்க எல்லா வடையும். பாருங்கள், நம்ம வந்து இப்போ கடாய் அடுப்பில் வச்சாச்சு. பாருங்கள், நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். கீரை வடை செய்கிறதுக்கு முருங்கைக்கீரை வடை. இப்போ பாருங்கள், எண்ணெய் ஊற்றியாச்சு. பாருங்கள், நம்ம வந்து இப்போ ஒவ்வொரு வடையாக தட்டி எடுத்து போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நமக்கு வந்து சூப்பராக வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். முருங்கைக்கீரை வடை பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
பாருங்க, நம்ம இப்படி ஒரு பூவரசு இலையை எடுத்து இப்படி வடையை தட்டி இங்கே பாருங்க இப்படி போட்டு வச்சுக்கோங்க. பாருங்க, இப்படி வடையை எடுத்து சுவையான டேஸ்டான முருங்கைக்கீரை வடை நீங்களும் ஒரு முறை இப்படி செஞ்சு பாருங்கள். கட் பண்ணி பாருங்கள், நமக்கு சூப்பரான முருங்கைக்கீரை வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வடை வேணும்னா என்னுடைய வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் ஒரு முறை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.